வாயிலாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நமக்கு இன்னும் அதிகமாக தோழர்கள் அவரவர்களுடைய கருத்தை சொல்வதற்கு நேரமில்லை என்பதால் ஒரு சில கருத்துக்களை மட்டும் பதிவிட்டு விடைபெறச் செல்கிறேன் தோழர்களே. அதாவது நம்ம சாந்தி மேடம் அவர்கள் இதுவரைக்கும் இப்போ போன ஆர்ப்பாட்டத்திலையும் சொல்றாங்க, இந்த ஆர்ப்பாட்டத்திலையும் சொல்றாங்க. அதையெல்லாம் நம்ம செய்யறோம்னு பார்த்தா 100% செய்யறதில்லை தோழர்களே. அதெல்லாம் கவனமாக விரிவாக சொல்ல டைம் இல்லை, கவனமாக செய்யணும். ரெண்டாவது வந்து நம்ம ஆண்டு சந்தா வந்து இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆண்டு சந்தா முழுசா போட்டும்னு பார்த்தா கிடையாது. 100% இருக்குன்னா ஒரு 25% தான் போட முடியும். இப்போ நம்ம 38,000 பேர் இந்த இடத்துக்கு கூடுறோம்னா இந்த இடத்துக்கு யாருமே போக முடியாது, வர முடியாது. அப்படிங்கிற போது ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரமாகும். விளம்பரமாகிறப்போ டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்கிறதுக்காக ஒரு அடையாளம் அரசுக்கு தெரியும். அதெல்லாம் நம்ம பண்றோம்னு பார்த்தா பண்ணலை, பண்ணாட்டியும் பரவாயில்ல. அடுத்து வரும் கூட்டத்துக்கு முழுமையாக எல்லாரும் அலைகடலென திரண்டு வந்து நம்ம கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை வெற்றி பெறச் செய்து நமது கோரிக்கை அனைவரும் வெல்லட்டும் வெல்லட்டும் என்ற கொள்கையை வழிப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த மாரியப்பன் அவர்கள் சிறப்பு நேர உரையாற்றுவார். அடுத்து தருமபுரி சேர்ந்த தருமபுரி யாருக்கு வருது? சின்னமணியா அவரு? மேல வாங்க, மேல வாங்க.
செய்தி செய்தி பாடுறாங்க.
நேரம் இல்ல.
ஹரி.
வாங்க.
ஹரி சபார் சரி ஹரி, அது ரெண்டு செய்தி.
தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தேர்வுநிலை பேரூராட்சியில் டிபிசி பணியாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு கீழேயும் கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தினக்கூலி அடிப்படையில் தான் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த வேலைக்காக நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த வேலையை செய்கிறாங்க. கொரோனா காலத்தில் கிட்டத்தட்ட இந்த ஒரு 3-4 வருஷமா கொரோனா காலம் இருந்தது. அந்த லாக்டவுன் பீரியட்ல கூட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. யாருமே வந்து இத்தனைக்கும் நம்மளுடைய சுகாதாரத்துறை சுகாதார ஆய்வாளர் கூட அந்த இடத்துல வந்து எந்த ஒரு இதுவுமே பார்க்கல. அதே மாதிரி எந்த ஒரு அவரு ஃபீல்டு ஒர்க்குக்கே வர மாட்டாங்க, ஃபீல்டில் வந்து பார்க்கவே மாட்டாங்க. நீங்க என்ன வேலை பார்க்கறீங்கன்றத கூட வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. அப்படிதான் நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அதே மாதிரி டெங்கு வந்துருச்சுன்னா நாங்க தான் போய் ஏஎல் ஒர்க் நாங்க தான் பார்ப்போம். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு நாங்க வந்து நாங்க வந்து கொசு மருந்து அடிக்கும் போதும் ஒவ்வொரு பொதுமக்களும் ஒவ்வொரு மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. அதே மாதிரி நீங்க வந்து இந்த கொசு மருந்து அடிக்கிறதுனால எங்களுக்கு என்ன பயன்? நீங்க நிஜமாலுமே கொசு மருந்து தான் அடிக்கிறீங்களா? வெறும் டீசலை தான் நீங்க ஊத்தி அடிக்கிறீங்க, அதுல பயிரத்தனை கலக்குறீங்களா, மாலத்தேன் கலக்குறீங்களா, அதுல சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை கலக்குறீங்களான்னு சொல்லி எங்களை கேவலமா பேசுவாங்க. நீங்க பாத்ரூம் பாத்ரூமா தானே எட்டி பாக்குறீங்க, நீங்க என்ன வேலை செய்யறீங்க, நீங்க டெமோபாஸ் அதுல ஒழுங்கா கலக்குறீங்களா, அதுல வந்து நீ பீஃபா இருக்குதா, அதுல லார்வா இருக்குதா, என்ன அந்த பீஃபா இருந்தா நீ என்ன வேலை பார்ப்ப? எங்களுடைய மேலதிகாரிகள் வரும்போது பீஃபா இருந்தா அதுல வந்து நீங்க தேங்காய் எண்ணெய் ஊத்துவீங்களா, இல்லை நீங்க எந்த மாதிரியான மருந்து அதுல வந்து நீங்க வந்து போடுவீங்கன்னு சொல்லி எங்களை வந்து கேள்வி கேட்பாங்க. அதே மாதிரி அந்த அதே மாதிரி வந்து சார், கொரோனா காலத்துல வேலை செஞ்சவங்களுக்கு 15,000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவுமே இன்னைய வரைக்குமே எங்களுக்கு வந்து கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி வந்து எங்களுக்கு வந்து லாக்டவுன் பீரியட்ல நாங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களுக்கு 15,000 ரூபாய் கொடுக்கணும். இந்த ஆட்சி முடியறதுக்குள்ளே எங்களுக்கு 15,000 ரூபாய் எங்களுக்கு கொடுக்கணும். நாங்க வேலை செய்யறதுக்கு ஐடென்டி கார்டு கொடுக்கணும், யூனிஃபார்ம் கொடுக்கணும், எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணுன்றத எங்களுக்கு முதன்மையான கோரிக்கை. எங்களுக்கு நீங்க செஞ்சு கொடுத்தே ஆகணும். கொடுப்பீங்களா சார்? நீங்க கொடுப்பீங்களா சார்? முதலமைச்சர் கிட்ட நீங்க வந்து இந்த வாக்குறுதியை நீங்க வந்து சொல்லணும். கொரோனா காலத்துல வேலை செஞ்ச ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் 15,000 வழங்கப்பட வேண்டும். எங்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். எங்களுக்கு ஐடென்டி கார்டு வழங்க வேண்டும். எங்களை தரைக்குறைவாக பேசுறவங்களுக்கு நீங்க சக்க சன்மானம் வழங்க வேண்டும். எங்களுக்கு எல்லாமே நீங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். கொரோனா காலத்தில் பணிபுரிந்த அனைத்து பணியாளர்களுக்கும் கொரோனா ஊக்கத்தொகை கொடுக்க வேண்டும் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.